வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 11வது பாடலை விளக்கத்தோட நாம் பார்க்க போகிறோம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் குமரகுருபரரால் இயற்றப்பட்டது. மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இந்த நூல் அமைஞ்சிருக்கு. இதில் நாம் பார்க்கக்கூடியது 11வது பாடல், வரியளி பொதுளியன்னு தொடங்குது. இந்த 11வது பாடலை பொறுத்தளவுக்கு மொத்தம் 4 பாடல்கள் சேர்ந்து 11வது பாடல்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒவ்வொரு பாடல் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ 4 பாடல்கள் இருக்குது. 4 பாடல்கள் சேர்ந்து 11வது பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இந்த 4 பாடலுடைய பொருளையும் நம்ம சேர்த்தி பார்க்க போகிறோம். ஒட்டுக்கா அப்படியே வரிசையாக பொருள் மட்டும் நான் அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றேன். இது புய வகுப்பு அப்படிங்கிற பிரிவுன்னு அமைஞ்சிருக்கு. புய வகுப்புன்னா அந்த சிவனுடைய தோள் இருக்கும் இல்லையா, ஷோல்டர், அந்த தோள் வலிமையை பற்றி அதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியதாக இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 பாடல்கள். இது முதல் அடின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டையும், இரண்டாம் அடின்ட்டு ஒரு பாட்டு, மூன்றாம் அடின்ட்டு ஒரு பாட்டு, நான்காம் அடின்ட்டு ஒரு பாட்டு, இப்படியாக 4 பாடல்களும் சேர்ந்து அந்த சிவனுடைய அந்த புய வலிமை, அந்த தோள் வலிமையை சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அந்த சிவபெருமானை பற்றி எப்படியெல்லாம் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இப்போ பாட்டினுடைய பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மொழியானது சிறப்புற்று வளரக்கூடியது மதுரை இல்லையா? தமிழ் அப்படின்னாலே இது மதுரை தான். அப்போது தமிழ் மொழி சிறப்புற்று வளரக்கூடிய மதுரையில் தடாதகை பிராட்டியை திருமணம் செய்து கொண்டவர் சிவபெருமான். அந்த தடாதகை பிராட்டி அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, நம்முடைய பார்வதி தேவி, மீனாட்சி எல்லாம் ஒன்று தான். அப்போது தமிழ் மொழி சிறப்புற்று வளரக்கூடிய அந்த மதுரையில் தடாதகை பிராட்டியை திருமணம் செய்து கொண்ட அந்த சவுந்தரபாண்டியனாகிய சோமசுந்தர கடவுளின் பரந்த தோள்கள் பொன்னை போன்றது. அப்போது இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் மொழி சிறப்புற்று விளங்கக்கூடியது மதுரை. அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய மதுரையில் தடாதகை பிராட்டியை திருமணம் செய்து கொண்டவர் சவுந்தரபாண்டியன் என்னும் பெயர் கொண்ட சோமசுந்தர கடவுள், அதாவது சிவபெருமான். அவருடைய தோள்கள் எப்படி இருக்குன்னா பொன்னை போல இருக்கிறது, அதாவது தங்கம் மாதிரி ஜொலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய கழுத்தில் கொன்றை மாலையை அணிந்திருக்கிறார். அந்த கொன்றை மாலையை அணிந்திருக்கிறார். அந்த கொன்றை மாலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வண்டுகள் ரீங்காரம் மட்டும் மொய்க்குதான், அந்த பூக்களில் தேன் எடுக்கலான்னு. எப்படி அந்த வண்டுகள் அந்த அந்த பூக்களுக்கு பின்னாடி அந்த சிவன் அணிந்திருக்கக்கூடிய, அந்த சிவன் தோளில் அணிந்திருக்கக்கூடிய அந்த கொன்றை பூக்கள் இருக்கக்கூடிய தேனை எடுப்பதற்காக வண்டுகள் எப்படி சூழ்ந்திருக்கிறதோ அது மாதிரி எது சூழ்ந்திருக்குதா அப்படின்னா வானலுக பெண்களுடைய கருநில கண்கள் சூழ்ந்து மொய்த்தன. அந்த பெண்கள் எல்லாம், அந்த தேவலோக பெண்கள் எல்லாம் ஆசைப்படுறாங்களாம். எப்படி அந்த அந்த தோளில் இருக்கக்கூடிய அந்த கொன்றை பூவை சுற்றி வண்டுகள் மொய்க்குதோ அந்த மாதிரி தேவலோக பெண்களுடைய கண்களும் சிவனுடைய தோள்களை மொய்த்தன, அந்த அந்த கருநில கண்களும் மொய்த்தன அப்படின்னு சொல்லி அந்த தோள் பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த தோளுக்கு இன்னும் வேறு என்ன சிறப்பு இருக்குது சிவனுடைய தோள் வலிமைக்கு அப்படின்னு பார்த்தா, நிலவினுடைய நடுப்பகுதியை உடையிற மாதிரி, நீண்ட வானத்தினுடைய உச்சியவே தொடர மாதிரி சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா பொன்தன்மை கொண்ட நல்ல மேருமலையை வில்லாக வளையுமாறு செய்தன. அந்த தோள், அந்த சிவனுடைய தோள் இருக்க முடியும் அந்த சோழர், அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா அந்த மேருமலையை வளைத்தது. அது ஒரு புராண செய்தி உண்டு. மேருமலையை வில்லாக மாற்றி அரக்கர்களை அழித்தார் சிவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த அந்த தோள் வலிமையை பற்றி சொல்லும்போது மேருமலையை வளர்த்த அளவுக்கு சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலை சூரியனுடைய ஒளி மாதிரி வீசக்கூடிய அந்த தோளில் வளை அணிந்திருக்கிறார். அந்த அந்த வளையினால தான் அந்த உலகத்தையே அவர் தாங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவனுடைய தோளானது ரொம்ப வலிமை கொண்டது. அது வந்து பகைவர்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு திறனுடையதாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. அப்போது அதை பார்த்து அந்த சிவன் வந்து பகைவர்களை அழிக்கிறார் இல்லையா, அதை பார்த்து பேய்கள் வந்து துணங்கை கூத்து ஆடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பேய்கள் ஆடக்கூடிய ஆட்டமாக இந்த இடத்துல துணங்கை கூத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா பகைவர்களை மாய்த்தா அந்த அந்த உடல் கிடைக்கும் இல்லையா, அந்த இறந்து பகைவர்களுடைய உடல்கள் கிடைக்கும். அதை சாப்பிட்டு அந்த பேய்கள் மகிழும். அப்படியாக பேய்கள் அந்த தோள் வலிமையை பார்த்து துணங்கை கூத்து ஆடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தோளினுடைய வலிமை என்னன்னு பார்த்தா, போர் புரியக்கூடிய போர்க்களத்தில் யானைகள் வந்து பிளிரிட்டு ஓடி வரும். அப்படியாக ஒரு யானை ஓடி வருது சிவபெருமானை அழிப்பதற்காக. அப்போ அந்த ஓடி வரக்கூடிய யானையினுடைய உடலை பிளந்து அதனுடைய தோலை போர்வையாக்கி தன்னுடைய உடலில் அணிந்து கொண்டன. அந்த அளவுக்கு தோள் வலிமையாக சிவனுக்கு. அப்போ சிவனுடைய தோள் வலிமையால் சிவனை அழிப்பதற்காக ஓடி வந்த அந்த யானையினுடைய தோலை உரிச்சு சிவபெருமான் என்னவா மாற்றிக்கிட்டாருன்னா ஒரு போர்வையாக தன்னுடைய உடலில் அணிந்து கொண்டார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், புகையோடு நெருப்பை வீசுகின்ற, அதாவது சுற்றி சொல்லும் கண்ணையுடைய புலியானது கொடுத்த ஆடையை இடையில் அணிந்து கொண்டன. அது புலியும் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னு கொல்றார். இதெல்லாம் எங்கே பார்க்கலாம்னா அந்த தாருகாவனத்து முனிவர்கள் சிவனை அழிப்பதற்காக வேள்வி செய்கிறாங்க. அப்போ அந்த வேள்வியிலிருந்து தான் இந்த யானை புலியெல்லாம் வருது. அதையெல்லாம் சிவன் கொன்று சிவன் வந்து ஆடையாக அணிந்து கொண்டார் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அப்போ அந்த செய்தியும் இங்கே வந்து சொல்லப்படுறது. அப்போ அதையே சிவன் அணிந்து கொண்டார். அந்த தன்னை எதிர்த்து அழிக்க வந்த அந்த யானையை கொன்று தன்னுடைய தோள் வலிமையால் யானையுடைய தோலை உரித்து ஆடையாக அணிந்து கொண்டார். அதே மாதிரி அந்த புலியினுடைய ஆடையும் அணிந்து கொண்டார். புலியினுடைய தோலை உரிச்சும் அணிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சிங்கம் வருதான். அப்படியே மாமிச நாற்றமுடைய பற்களோட இரத்த குறையோடு உலாவக்கூடிய அந்த சிங்கம், அந்த சிங்கத்தினுடைய வீரத்தையும் அந்த சிவபெருமானுடைய தோள் வலிமை இழக்கச் செய்தன. தன்னுடைய தோள் வலிமையால் ஆற்றலால் அந்த சிங்கத்தினுடைய வீரத்தையும் இழக்கச் செய்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக யார் சொல்கிறாங்கன்னா ஞானசம்பந்தரை பற்றி சொல்கிறாங்க. ஞானசம்பந்தர் யார் அப்படின்னா 3 வயசுலேயே உமையம்மையனுடைய ஞானப்பாலை குடித்து அருள் பெற்றவர். அந்த தோடுடைய செவியன் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற பாடல் உண்டு தேவாரத்தில். அந்த பாடலை பாடியவர் அதுதான் திருஞான சம்பந்தர் பாடிய முதல் பாடல். அவரை பற்றி சில செய்திகள் சொல்கிறாங்க. அந்த சிவபெருமானுடைய தோள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சீர்காழியில் வாழ்பவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த ஞானசம்பந்தர், அந்த ஞானசம்பந்தர் தமிழ் பாட்டு பாடுறார். அப்போ அந்த தமிழ் பாட்டு பாடும்போது அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி தாளம் இருக்கணும்ல, அதுக்காக தாளம் ஒன்றை வழங்கின. தாளத்துக்குரிய இசைக்கருவியை அந்த சிவனுடைய அந்த தோள்கள் வந்து வழங்கின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே அந்த சிவனுடைய தோள்கள் ஒளியுடைய இடியை போல, அந்த சவுண்டோட ஓசையோடு வரக்கூடிய இடி மாதிரி கோபம் கொண்டு ஒரு தீயவனை அதே தோள்கள் வெட்டி வீழ்த்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வயதான மூதாட்டி அவளுக்காக அவளுக்கு வேலை செய்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய கருமை நிற ஆடையில் அவ கொடுத்த அந்த பிட்டை ஏற்றுக்கொண்டன. இது வந்து மாணிக்கவாசகருடைய வரலாற்றில் வரும். அதாவது மாணிக்கவாசகரை மன்னன் தண்டிக்கிறான் அந்த குதிரை வாங்கக்கூடிய அந்த விஷயத்தில். தண்டிக்கிறப்போ வைகை ஆற்றுல வெள்ளம் வருது. அப்போ வைகை கரையை யாரை அடைக்கணும், எல்லாரும் அடைக்கணும், வீட்டுக்கு ஒருத்தர் அப்படிங்கிறப்போ அந்த ஊரில் வயதான வந்தி அப்படிங்கிற ஒரு மூதாட்டி இருக்கிறாள். அந்த பெண் பிட்டு சுற்று விற்கக்கூடியவள், இட்லி சொல்கிறோம் இல்லையா. அப்போது சிவபெருமான் அங்கே மாறு வேடத்தில் போகிறார். பசிங்கிற மாதிரி போகும்போது அந்த பெண் என்ன சொல்கிறா, உதிர்ந்து போன பிட்டுக்களை அந்த வந்தி அப்படிங்கிற மூதாட்டி சொல்கிறாங்க, நான் உனக்கு உதிர்ந்து போன பிட்டுக்களை எல்லாம் தர்றேன், நீ அதை சாப்பிட்டுட்டு எனக்காக நீ அந்த வைகை ஆற்றின் கரையை அடைக்கணுங்கன்னு போகிறாரு. அங்கே போய் சரியாக கரையை அடைக்காமல் இருக்கிறாரு. அரிமர்த்தன பாண்டியன் கிட்ட அடி வாங்குறாரு. இந்த மாதிரியான புராண செய்திகளை உள்ளடக்கியதாக அடுத்த செய்தி வருது. அது பாருங்களேன். அப்போது அந்த அந்த முதியவள் வீட்டிற்கு அந்த அந்த முதியவள் கொடுத்த பிட்டை ஏற்றுக்கொண்டன. அதுக்கப்புறம் முதியவள் வீட்டிற்கு செல்லும்படியாக அந்த வைகை ஆற்றுக்கு மண்ணை சுமந்து உயர்ந்து கொட்டின. அது அதே நேரத்தில் கையில் உடைவாளோட எதிரில் வரக்கூடிய அரிமர்த்தன பாண்டியனுடைய பிரம்பு அடியை பார்த்ததனால் நடுக்கம் கொண்டன அதே தோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாக வேலை செய்யாதனால அந்த பாண்டிய மன்னன் அடித்தான் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே நேரத்தில் அந்த அடி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் விழுந்தது. அப்புறம் கடவுள்னு தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறது அடுத்த செய்தி. அதுக்கப்புறம் இனிமை மிக்க அமுதத்தினுடைய இனிமை போல சுவை பொருந்திய பசிய தமிழ் பாடல்களை இந்த சிவனுடைய தோள்கள் அதிகமாக அணிந்து கொண்டன. இளம் தளிர் போன்ற மென்மையான அந்த மலையரசனின் மகளாகிய உமாதேவியினுடைய வளையல்கள் அழுத்தியதால தழும்பு அழகாக பொருந்தியபடி நெகிழ்ந்து கொடுத்தன. அதே மாதிரி அந்த தோள்கள் முருக கடவுள் இளமை பொருந்திய அந்த முருக கடவுளினுடைய மழலை சொற்களோட அந்த வாயில ஊறிய நீர், அந்த எச்சில் வடியும் இல்லையா, அதை வந்து அந்த முருகன் அந்த சிவனுடைய தோளில் அதை எச்சில ஒழுக்கியதுனால அதை ஈரமாயின. அப்போ இந்த மாதிரி அந்த சிவனுடைய அந்த தோள் வலிமையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த மதுரைக்கு வந்த ஒரு ஆணவம் பிடித்த அந்த ஏமநாதன் அப்படிங்கிற ஒருத்தனுடைய அந்த இசை திறமையை அவன் வந்து கர்வத்தோடு இருந்த நேரத்தில் பாணபத்திரன் அப்படிங்கிற அந்த ஒரு பக்தனுக்காக சிவன் வந்து ஒரு கானம் பாடினார் அப்படி சாதாரி அப்படிங்கிற ஒரு கானம் பாடி அவனையே விரட்டினாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி.